நடிகர்கள் தொடர்ச்சியா அரசியலுக்கு வருவதன் பின்னணி என்னன்னு உங்க கருத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜனநாயக நாட்டுல வந்து எல்லாருமே அரசியலுக்கு வரலாம். நீங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. சரிங்களா? நடிகர்கள் வரலாம், வரவேற்போமே. நல்ல விஷயம் நடந்தா நல்லது தானே.
நல்ல விஷயம்தான். பட் அவங்க வரும்போதே வந்து முதலமைச்சர் சீட்டுக்கு பிளான் பண்ணி வர்றது என்னுடைய கருத்து.
ஏங்க, யார் வேணா அரசியலுக்கு வரலாம், வரக்கூடாதுன்னு நான் சொல்லல. இவங்க வந்து முதலமைச்சர் ஆகலான்னு கனவோட வந்தாங்கன்னா மக்களோட மக்களை முதல்ல ஒண்டி இருக்கணுங்க. அப்பதாங்க சிஎம் ஆக முடியும். நீங்க வந்து யாரை சொல்றீங்க எனக்கு நல்லாவே தெரியுது. அண்ணாவை சொல்றீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்றீங்க, அப்புறமா வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை சொல்றீங்க. சரிங்களா? அப்புறம் வந்து ஜானகி அம்மா வந்து சினிமாவில இருந்தாங்க, அப்புறம் அவங்களும் முதலமைச்சரா இருந்தாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லல, மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து எங்க இருந்தாங்க? அண்ணா அவர்கள் மக்களோட மக்களா ஒண்டி இருந்தாரு. சரிங்களா? மக்கள் குறைகளை அவருக்கு தெரிஞ்சு அதுக்காக தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவங்க கொண்டு வந்தாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்க இருந்தாரு? மக்களோட மக்களா இருந்தாரு. சரிங்களா? மக்கள் ஒரு பிரச்சனை அவர் அந்த இடத்துல போய் நிப்பாரு. சரிங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களை நீங்க சொல்ற அதான் அந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரலாம்னு கேக்குங்களா? அவங்க மக்களை எப்ப பாக்குறாங்க?
சனிக்கிழமை.
அவங்களுக்கு தேவை சனிக்கிழமை கிடையாது, அது வந்து அவங்களுக்கு லாஸ்ட் படம் நடிக்க வேண்டியிருக்கு. நீங்க யாரை சொல்லி தெரியுது, தவெக தலைவர் விஜய் சொல்றீங்க. ஆஹ் அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம இப்போ அதெல்லாம் நீங்க பொதுவா கேட்ட கருத்து நான் சொல்றேன். சரிங்களா? ஆஹ் இப்போ வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் கட்சி ஆரம்பிச்சார்ல, ஏன் அவரு ஏன் ஜெயிக்கல? ஏன் அவரு வந்து மக்களோட மக்களை இறங்கி வரல, திரையில மட்டும்தான் இருந்த நடிகர் திலகமா. சரிங்களா? அப்புறமா வந்து நம்ம இப்போ நமது உலகநாயகன் கமலஹாசன் அவங்க கட்சி என்னாச்சு? நான் அதை பண்ண போறேன் இதை போறேன் ஆணையை புடுங்கிருவேன்லாம் சொன்னாங்களே, என்னத்த புடுங்குறாங்க முதல்ல? ஆஹ் இதே மாதிரி தான் எல்லாரும் வருவாங்க. இவங்களும் இப்ப வந்து நீங்க இப்ப யாரை கேட்க தெரியாது, தவெக தலைவருக்கு கூட்டின கூட்டத்தையும் வச்சு எல்லாத்தையும் வச்சு நீங்க கேக்குறீங்க. பொறுத்திருந்து பாப்போமே என்னதான் நடக்குன்னு பாப்போமே. சரிங்களா? மக்களோட மக்களா இல்லாத வரைக்கும் யாரும் சிஎம் சீட்ல உட்கார முடியாது, அது மட்டும் உண்மை.
ஓகே.